நம்ம ஆரம்பத்துலேயே சொல்லிட்டு இருக்கோம், இப்போ எல்லாம் வந்து ரசிகர்கள் தியேட்டருக்கு வர்றதே பெருசு. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த படத்தை 3 மணி நேரம் ஓட விட்டால் நிச்சயமாக டயர்டாவாங்க. நல்ல ஆக்ஷன் படமாக இருந்தாலும் கூட, சுவாரஸ்யமாக இருந்தாலும் அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் 3 மணி நேரங்கிறது நிச்சயமாக ஓவர் டோஸ் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா meiyazhagan படத்தோட டியூரேஷன் கிட்டத்தட்ட 3 மணி நேரம் அப்படிங்கிறது ரசிகரோட பொறுமையை சோதிச்சிருக்குது. படமே பொறுமையாக பார்க்கக்கூடிய ஒரு படம் தான். பொறுமையான ஸ்க்ரீன் பிளே, நிதானமான ஒரு திரைக்கதை எல்லாம் இருந்தும் கூட இந்த பட டியூரேஷன் வந்து ரசிகரோட பொறுமை அளவுக்கு மேலே சோதிக்குது அப்படிலாம் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. இப்போ அந்த குழுவே பார்த்தீங்கன்னா படத்தோட டியூரேஷனை குறைக்கிறதுக்கு முன் வந்திருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட 18 நிமிடங்கள் 42 நொடிகள் வந்து குறைச்சிருக்காங்களாம். குறிப்பாக வந்து karthi சொல்கிற அந்த ஸ்டெர்லைட் மேட்ரு, துப்பாக்கி சூடு விஷயம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல அரசியல் விஷயங்களை வந்து சொல்லியிருப்பார் பார்த்தீங்களா. சோழர் வரலாறு, ஈழம் போர், இது மாதிரியான நிறைய விஷயங்கள் உண்மையாலுமே சமுதாய நோக்கத்தோடு சொல்லப்பட்டாலும் கூட ஜல்லிக்கட்டு உள்ளிட்ட விஷயங்கள் இது எல்லாமே இந்த படத்தோட கதைக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களா இருக்குது அப்படிங்கிற கருத்தை நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதையெல்லாம் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 18 நிமிஷங்களில் வந்து தூக்கியிருக்காங்களாம். ஸோ இது குறித்து படத்தோட இயக்குனர் பிரேம்குமார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த meiyazhagan படத்துக்கு நீங்கள் தர பாசிட்டிவான பதில்கள், உங்களோட பேரன்பு வந்து என்னை வந்து நெகிழ வைக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்கள் குறையாக சொல்கிறது என்ன அப்படின்னா, சார் படம் சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குது, ஆனால் படத்தோட டியூரேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அது மட்டும் வந்து கொஞ்சம் குறைச்சிக்கலே அப்படிங்கிற அந்த அக்கறை குரல்கள் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து என்னை வந்து டிஸ்டர்ப் பண்ணுச்சு. ஸோ ஒரு படைப்பாளியோட முதல் கடமை அப்படிங்கிறது என்ன தெரியுமா? மக்களோட குரல்களுக்கு செவி மடுப்பது, செவி சாய்ப்பது. ஸோ எல்லோருடைய திருப்தியும் எனக்கு மிக முக்கியம். அதுவே meiyazhagan மீது நீங்கள் கொண்ட அன்பிற்கு நான் செய்யும் கைமாறு அப்படின்னு சொன்னவர். நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த படத்துல வந்து 18 நிமிஷம் 42 செகண்ட்ஸை வந்து குறைச்சிருக்கோம். ஸோ meiyazhagan படம் இன்னும் இன்னும் அன்பும் சுவாரஸ்யம் அதிகமாகவே இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இயக்குனர் பிரேம்குமாரே சொல்லிட்டாரு. ஸோ meiyazhagan படம் பார்க்காதவங்கெல்லாம் இப்போ அந்த படத்தோட டியூரேஷனை கம்மி பண்ணிட்டாங்க. ஸோ பயப்படாமல் நீங்கள் தாராளமாக அந்த படத்தை போய் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். டியூரேஷன் அப்படிங்கிற அந்த விஷயம் இப்போ உங்களுக்கு ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை போய் பார்க்கணும்னு நினச்சிங்க, தாராளமாக பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த அறிக்கையின் மூலம் அவங்க சொல்கிற செய்தி. ஸோ இது குறித்து நம்ம நிச்சயமாக பாராட்டு தெரிவிச்சே ஆகணும். என்ன படம் வந்த 1-2 நாட்கள்லேயே இந்த முடிவு எடுத்திருந்தாங்கன்னா பரவாயில்ல. கிட்டத்தட்ட படம் ரிலீஸ் ஆகி வந்து 4-5 நாட்கள் ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட ஒரு வாரமாக போகுது. ஸோ இதை வந்து கொஞ்சம் முன்னாடியே 2 நாளுக்கு முன்னாடி எடுத்தால் கூட சண்டே பயங்கரமான ஒரு கூட்டம் வந்திருக்கும். பரவாயில்ல, இருந்தாலும் கூட இந்த meiyazhagan படத்துக்கான இன்னும் அதிகமான கூட்டம் வரணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஆசையும் கூட.